ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷம் 100 மடங்கு பலன் அடைந்தான். கர்த்தர் சொல்ற இந்த 100 மடங்கு பலன் இன்றும் நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
ஈசாக்கு அப்படியாக ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாட்களில் அந்த தேசத்தில் மற்றவர்களுக்கு பஞ்சம் உண்டாயிருந்தது. இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் ஈசாக்கு என்ன செய்தார் என்பதை சீர்தூக்கி பாருங்கள். ஆசீர்வதிக்கிறது கர்த்தர் தான்.
ஆமென்.
ஆனா நல்ல நிலங்களை தேர்ந்தெடுக்கிறது, நல்ல விதைகளை விதைப்பது, நீர் பாய்ச்சுகிறது, பராமரிக்கிறது நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் சிரத்தையாய் கடினமாய் உழைக்கிற வேளையில யாவரோடும் சமாதானமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நம் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து 100 மடங்கு ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
ஹல்லேலூயா.
அந்த தேவன் நல்லவர் என்பதை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ருசித்து பாருங்கள். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலை, தொழில், வியாபாரம் செழித்து உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக மாற்றித்தர கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார்.
ஆமென். இது உங்கள் வெற்றியின் நாள்.